அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். விண் அதிர அரோகரா கோஷம் போட்டு பக்தர்கள் திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இருக்காங்க. இன்னைக்கு
அரோகரா அரோகரா அரோகரா. இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா.
இன்று காலை திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோவிலில் குடமுழுக்கு விழா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க. இதில் ஏராளமான பக்தர்கள், சொல்லப்போனால் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவ்வளவு பக்தர்கள் திரண்டிருக்க யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் ராஜகோபுரத்தில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க. இந்த குடமுழுக்கு விழா சமஸ்கிருதம் மட்டும் இல்லாமல் தமிழிலும் நடத்தப்பட்டது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்களும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அங்கு நேரில் சென்ற பக்தர்கள் எப்படி விண்ணதிர சொன்னாங்களோ அதே போல் நீங்களும் சொல்லுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூரை சார்ந்தவங்களாக இருந்தாலும் அல்லது இந்த திருவிழாவில் நீங்களும் கலந்து கொண்டிருந்தீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதே போல் வீட்டில் நிறைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்குது, எதிர்மறையான விஷயங்களே நடந்துட்டுருக்கு அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றுதாங்க திருச்செந்தூர். இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழா ஜூலை 7ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்று ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. இந்த குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு கடந்த ஒரு வாரமாகவே பக்தர்கள் அங்கு வந்து குவிய தொடங்கியிருக்காங்க. அதுபடி இன்றைக்கு அதிகாலை முதலே பக்தர்கள் குவிந்த நிலையில குடமுழுக்கு விழா நேரத்திலே இந்த நேரத்தில் அரோகரா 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 என்று பக்தர்கள் எழுப்பிய கோஷம் விண் அதிர்ந்தது, விண்ணை பிளந்தது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக சிறப்பாக நடந்தது அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்று மீண்டும் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் ரொம்ப சிறப்பாக இந்த குடமுழுக்கு விழா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுமார் 3000 ஆண்டுகள் பழமையான கோவிலாக இந்த கோவில் இருக்குங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் ரொம்பவே தனி சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா 5 படை வீடுகளும் மலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடியது.
இந்த ஒரு படை வீடு தான் கடல் ஓரத்தில் அமைந்திருக்கு. அந்த வகையில் பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் ஒவ்வொரு 12 ஆண்டுக்கும் ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்தப்படுங்க. ஆனால் திருச்செந்தூர் கோவிலுக்கு 12 ஆண்டுகள் ஆன பின்னரும் அந்த கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் இருந்தது. இதையடுத்து கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி இந்த சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா அப்படின்னு அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த ஏற்பாடுகள்லாம் நடந்து வந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கோவிலை புதுப்பிக்கக்கூடிய பணிகளும் நடந்து வந்துட்டு இருந்தது. இந்த நேரத்தில் தற்போது முதற்கட்டமாக கோவில் முழுவதும் தூய்மைப்படுத்தப்பட்டு சிற்பங்கள் புதுப்பிக்கப்பட்டது. ராஜகோபுரத்தின் கீழ்த்தளம், தூண்கள், 9 கோபுர கலசங்களை புதுப்பித்தல், கலசங்களில் மீண்டும் தானியங்களை நிரப்புதல் அப்படின்னு பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில தான் சவாலான பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 கோபுர கலசங்களையும் பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு இது ரொம்பவே சவாலாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதற்காக சிறப்பு யாக பூஜைகளும் நடத்தப்பட்டது. பிறகு கோபுர கலசங்கள் பத்திரமாக கீழே இறக்கி கொண்டு வரப்பட்டு மீண்டும் அது புதுப்பிக்கப்பட்டது. மேலும் வள்ளி குகை, பஞ்சலிங்கம், நாழிக்கிணறு உள்ளிட்டவையும் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து குடமுழுக்கு பணிகள் தீவிரமடைந்தது. இது குறித்த விஷயங்கள் நிறைய சொல்லப்பட்டு வந்த நிலையில திருச்செந்தூர் கோவிலில் குடமுழுக்க ஒட்டி 3 அதிகாரிகள் கூடுதலாக நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் இந்த கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது யாகசாலை மற்றும் அதன் பாதுகாப்பு பணிகள் கோவில் சார்பில் கட்டப்பட்டது. 52 அறைகளின் பணிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. ஆய்வின் போது பக்தர்களுக்கு தேவையான தற்காலிக வாகன நிறுத்தும் இடங்கள் கோவில் உபயதாரர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அன்னதானம் வழங்கக்கூடிய இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டது. கழிப்பிடம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளும் பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் குறித்தும் ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறித்து 90% மேலான பணிகள் நிறைவடைந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில நிதி ஒதுக்கியது தொடங்கி இன்று குடமுழுக்கு நடந்தது வரை அமைச்சர் சேகர்பாபு உடன் நின்று அனைத்து ஏற்பாடுகளையும் கவனித்து வந்தார். இறுதியாக இன்று அவருடைய முன்னிலையிலேயே இந்த குடமுழுக்கு விழாவும் ரொம்ப சிறப்பாக நடந்தது அப்படின்னு சொல்லலாம். கோவிலில் சிறப்பு அப்படியே சிற்பங்கள் சிறப்பாக புதுப்பிக்கப்பட்டிருந்தது. பக்தர்கள் தங்கக்கூடிய வசதிக்காக தற்காலிக ஓய்வறைகள் கட்டக்கூடிய பணிகளும் தொடங்கப்பட்டிருந்தது. அதே போல் இந்த குடமுழுக்கு விழாவில் சுமார் 10 லட்சம் பக்தர்கள் கலந்து பங்கேற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. எந்த பிரச்சனையும் இன்றி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. தரிசனத்துக்கு வந்த பக்தர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வகையில் தான் இந்த கும்பாபிஷேக விழா தற்போது வெகு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்களா? உங்களுக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தமானது எப்படி? நீங்கள் அடிக்கடி போகக்கூடியவரா? அறுபடை வீடுகளில் இந்த படை வீட்டுக்கு நான் இன்னும் போனதில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இந்த குடமுழுக்கு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையான இன்று காலை 6:15 மணி முதல் 6:50 மணி அளவில் நடைபெற்றிருக்கு. இதற்காக கடந்த 1ஆம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் நடந்து வந்திருக்கு. 16 வருடங்களுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க இப்படி ஏராளமான பக்தர்கள் வந்து அரோகரா அரோகரா என்று சொல்லி முருகப்பெருமானை வழிபட்டு சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த கும்பாபிஷேகமானது நம்மளுடைய தமிழ்நாடே எதிர்பார்த்தது. அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அப்படி இந்த அரோகரா கோஷமானது ஓங்கி ஒலித்தபடி இன்று ரொம்ப சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாகசாலை வழிபாட்டில் வேத பாராயணம், திருமுறை விண்ணப்பம் மற்றும் நாகசுர இன்னிசையும் பெண் ஓதுவர்கள் உள்ளிட்ட 108 ஓதுவர் மூர்த்திகளை கொண்டு பக்கவாத்தியங்களோடு 12 திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முன்னெடுத்து வைக்கப்பட்டு நடைபெற்று வந்திருக்கு. குறிப்பிட்ட இந்த விழாவிற்காக 3 இடங்களில் தற்காலிகமாக பேருந்து நிலையங்களும் திருக்கோவில் குடமுழுக்க அனைத்து பகுதிகளும் காணும் வகையில் LED அகன்ற திரைகள் அதிக எண்ணிக்கையில் அமைக்கப்பட்டிருந்தது. பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, மருத்துவ வசதி அப்படின்னு எல்லாமே செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. பாதுகாப்பு பணிக்கு அப்படின்னு 6000 காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. 25 மருத்துவ குழுக்களும் 27 இடங்களில் தீயணைப்பு வாகனங்களும் அப்படின்னு தயார் நிலையில் இருந்திருக்காங்க. சாதாரணமாக இந்த கோவில்களில் மருந்து சாத்திய பிறகு தான் இந்த குடமுழுக்கு விழா நடக்கும். திருச்செந்தூர் கோவிலில் குடமுழுக்கு விழா நடந்த பிறகே மருந்து சாத்தக்கூடிய நிகழ்வு நடைபெறுவது மரபாக இருக்குது. குடமுழுக்கை தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 7/7/2025 தொடங்கி 5/8/2005 வரை 30 நாட்கள் மண்டல பூஜையோடு திருக்கோவில் ஆவண திருவிழாவும் தொடங்கியிருக்கு. ஆகவே திருச்செந்தூர் கோவிலுக்கு இந்த நாட்களில் பக்தர்கள் எப்போது வந்து தரிசனம் செய்தாலும் குடமுழுக்கில் கலந்து கொள்கிற புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு குடமுழுக்க காண்பதற்காக பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்த வண்ணம் இருக்காங்க. அதே போல திரும்பும் திசையெங்கும் முருக பக்தர்கள் அரோகரா கோஷம் சொல்லியே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்ப்பதற்கே நமக்கு கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடமுழுக்கு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதில் முக்கியமாக இந்த கருடன் காட்சி கொடுப்பது அப்படிங்கிறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி நம்ம சிறு தகவலை பார்த்துடலாம்.
இந்த கருடன் ஏன் இந்த கோபுரத்தின் மீது வட்டமிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருடன் பக்ஷிராஜன், பெருமாளுடைய வாகனம். பெருமாள் ஆலயங்களில் கருட வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய காட்சியை பார்க்கவே ஏராளமானவங்க வருவாங்க. குடமுழுக்கு நடைபெறும் போது அங்கு 6 கால யாக பூஜைகள் நடைபெறும். அந்த யாக பூஜைகள் திருப்தியாக இருந்தது அப்படின்னு உணர்த்தவும், கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஆசி வழங்கவுமே கருட பட்சிகள் கோபுரத்தின் மீது வட்டமிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம நாட்டில் எந்த கடவுளுக்குரிய ஆலயங்களிலும் குடமுழுக்கு விழா நிகழ்ச்சிகளிலும் குடமுழுக்கு விழா நடைபெறும் நேரத்தில் வானத்தில் கருடன் வட்டமிடுகிறாரா என்பதை எல்லோருமே முக்கியமாக பார்ப்பாங்க. அப்படி குடமுழுக்கு விழா நடைபெற்ற போது கருடர்கள் வந்து ஒன்று கூடி வட்டமிடுவதையும் நாம் பார்க்க முடியும். திருச்செந்தூரிலே கந்த சஷ்டி திருவிழா நடக்கும்போது கூட கருடர்கள் மேலே வட்டமிட்ட காட்சிகள் அப்படின்னு நாம் பார்த்துருக்குறோம். அப்படி இன்றும் கருடன் வட்டமிட்டாரா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பாக பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றிய மேலும் தகவல்களை நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.